கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு நீடிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். Devan Aruliya Appam Ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் இரவு நேரத்தில் எட்டு மணிக்கு பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து ஒரு பகுதியை நாம் தியானித்து நம்முடைய குடும்ப பாதுகாப்பிற்காக நாம் ஜெபித்து வருகிறோம். மீகா ஏழாம் அதிகாரம் எட்டு ஒன்பது ஆகிய வசனங்கள். என் சத்துருவே, எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் இருளில் உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார். நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன், அவர் எனக்காக வழக்காடி என் நியாயத்தை விசாரிக்க மட்டும் அவருடைய கோபத்தை சுமப்பேன். அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார், அவருடைய நீதியை பார்ப்பேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த வசனத்தை ஆழமாக நாம் தியானிக்கப் போகிறோம். என் சத்துருவே, உன் வீட்டாரே சத்துரு என்று எழுதப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் பிசாசு ஒரு சத்துரு. இன்னும் நிறைய காரியங்கள் நம்ம சொல்லலாம். ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட்ட பின்பாக, அபிஷேகம் பண்ணப்பட்ட பின்பாக, கர்த்தருக்காக சில குடும்பத்திலே முழு நேரம் ஊழியம் கூட பண்ணிட்டு இருப்பாங்க. சில குடும்பத்தில் பகுதி நேரம் ஊழியம் பண்ணிட்டு இருப்பாங்க. சில குடும்பத்திலே ஊழியக்காரங்களுக்காக உதவி செய்து கொண்டிருப்பாங்க. சில குடும்பத்தில் ஊழிய ஊழியத்துக்காக காணிக்கை கொடுத்து கொண்டிருப்பாங்க. பல குடும்பங்கள் உண்டு. என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே. ஆவிக்குரிய வாழ்க்கையிலே, அனுதின வாழ்க்கையிலே வளர்றோமா, இல்லை அப்படியே நம்ம இருக்கிறோமா? அது நம்ம தான் கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். ஏன் night நேரத்தை இதை சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னா, பிசாசு எப்படி கிரியை செய்கிறான் அப்படின்னு சொல்லி பல மெத்தடில் நம்ம கண்டுபிடிச்சு பார்க்கணும் அப்படின்னா ஈஸியாக கண்டுபிடிச்சு பார்க்கலாம். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொம்போது முதல் இருபத்தி ஒன்று ஆகிய வசனங்களை வாசிக்கும் போது மாம்சத்தினுடைய கிரியைகளை நாம் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையில என்ன போராட்டம் வருது, என்ன போராட்டம் வருதுன்னு சொல்லி நிறைய பேர் யோசித்து பார்ப்பாங்க. மாம்சத்தினுடைய கிரியைகள் நமக்குள்ளே செயல்படுகிறதா, அதை நாம் சற்று ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இன்னைக்குள்ள செய்திக்கும் இந்த செய்திக்கும் என்ன ஒரு ஜாயிண்ட் இருக்கு அப்படின்னா, ஒரு மனுஷன் night நேரத்துல குழம்பிட்டு இருக்கிறான். எனக்கு யாராவது உதவி பண்ணுவாங்களா, எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கு, அவ்வளோ பிரச்சனைன்னு சொல்லி பல காரியங்களை போட்டு குழம்பிட்டு இருப்பான். ஆனால் அவனோட வாழ்க்கையில பார்த்தா ஒன்று கண்களின் இச்சையா இருக்கும், அப்படி இல்லைன்னா மாம்சத்தின் இச்சையா இருக்கும், அப்படி இல்லைன்னா ஜீவனத்தின் பெருமையா இருக்கும். கண்களின் இச்சைனாலே எல்லாருக்கும் தெரியும். ஒரு மனுஷன் கண்ணுனால பாவம் பண்ணதுக்கப்புறம் முழு சரீரமும் இருளாயிரும்.
சத்துரு எங்கேருந்து வரான் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, கண்ணுனாலே ஒரு இச்சையை இச்சையோடு பார்க்கும்போது கண்ணில் ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக்காக இச்சை வந்துடுது, முழு சரீரமும் இருளாக மாறிடுது. அப்போ சத்துரு எப்படி வாரான் அப்படின்னா, கண்களினாலே இச்சையோடு நம்ம பார்க்கும்போது ஒரு மிஸ்டேக் வருது. ரெண்டாவது மாம்சத்தின் இச்சைகள். மாம்சத்தின் இச்சைகளில் வந்து சற்று வித்தியாசமாக இருக்கு. அது விபச்சாரம் சொல்லி எழுதப்பட்டிருக்கு, வேசித்தனம் சொல்லி எழுதப்பட்டிருக்கு, அசுத்தம் சொல்லி எழுதப்பட்டிருக்கு, காம விகாரம் சொல்லி எழுதப்பட்டிருக்கு. சில குடும்பத்திலே என்ன பண்றாங்க அப்படின்னா விபச்சாரத்துல போய் சிக்கி கொள்றாங்க. சில குடும்பத்திலே இப்ப செல்போன்ல நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு. அடிமை பண்ற நிறைய காரியங்கள் செல்போன்ல அதிகமா இருக்கு. தேவையில்லாத வெப்சைட் இருக்கு, தேவையில்லாத இன்டர்நெட் இருக்கு. ஒரு வாலிப பையன் பத்து மணி நேரம் கேம்ல அடிமையா இருக்கான். அம்மா அப்பா தான் செல்போன் வாங்கி கொடுக்குறாங்க. அந்த ப அந்த பையன் பத்து மணி நேரம் செல்போனில் மூழ்கி இருந்ததுக்கப்புறம் எப்படி நல்லா படிக்க முடியும்? ஒரு ரெண்டு வயசு பிள்ளை, ஒரு நாலு வயசு பிள்ளை வீட்டில் சாப்பிட மாட்டுக்குன்னு சொன்ன உடனே செல்ஃபோனை ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கையில் கொடுக்குறாங்க. அம்மா அப்பா தான். ஒரு ஊழியக்காரங்க வீட்டுக்கு போயிருந்தேன். அந்த பையனுக்கு மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு வயசுல நாலு வயசு இருக்கும். அந்த பையனை சாப்பிட வைக்கிறதுக்காக அம்மாவும் அப்பாவும் என்ன செய்றாங்க அப்படின்னா செல்ஃபோனை கொண்டு டேபிளில் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் நல்லா அழகாக சாப்பிட்ருக்கான். சாப்பிட்டு முடிஞ்சோடனே செல்ஃபோனை தூக்கிட்டு போயிருந்தாங்க. ஒரு பையனுக்கு சாப்பாடு எப்படி கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது செல்ஃபோனை பக்கத்தில் வச்சு அழகாக இங்கே சாப்பாடு கொடுக்குறாங்க. ஒரு பையன் சின்ன வயசுலேருந்து ஒரு காரியத்தில் அடிமையாக இருக்கான். நாலு வயசு பையன்தான், நான் கண்ணால் பார்த்தது. ஒரு வாலிப பையன், பதினஞ்சு வயசு பையன், ரெண்டு செல்ஃபோன் வச்சுருக்கான். டென்த்து படிக்கிற பையன். என்ன நடக்குன்னு சொல்லி பார்த்தா ஒரு செல்ஃபோனில் நெட்டு முடிஞ்சிடும்னா உடனே அடுத்த செல்ஃபோன். கேம் விளாடுறதுக்கு அம்மா ரெண்டு செல்ஃபோன் வாங்கி கொடுத்தாங்க அம்மா அப்பா. அந்த பையனோட வாழ்க்கையிலே டென்த்து லெவன்த்து டுவெல்த்து படிக்கும்போது மார்க்கு கம்மியாக தான் இருந்துச்சு. லாஸ்ட்டு காலேஜ் படிக்கும்போது பார்த்தா உள்ளூரில் தான் போய் சேர்ந்துச்சு. ஏன்னா வெளியூர் போக முடியல, ஏன்னா மார்க்கு கம்மி. அந்த பையனுடைய படிப்பு வந்து கம்மியாக இருக்குது. காரணம் யார்? அம்மா அப்பா. திருமணம் முடிந்ததுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே கூட ஒரு செல்ஃபோன் வச்சுருப்பாங்க. அதில் கொஞ்சம் இன்டர்நெட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் சும்மா இருக்கும்போதெல்லாம் தேவையில்லாத வீடியோ பார்க்குறது. ஆக மொத்தம் எங்கேயாவது போய் லாக் ஆயிடுவாங்க. இதை ஏன் தெளிவாக சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னா, நிறைய வீட்டில் ஜெபிக்க முடியல, துதிக்க முடியல, கையில் பைபிள் எடுத்து வாசிக்க மாட்டுக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சைக்கு போனால் கையில் பைபிள் கொண்டு போக மாட்டுக்காங்க. ஆனால் ரட்சிக்கப்பட்டேன்றாங்க, ஞானஸ்தானம் எடுத்தேன்றாங்க. வீட்டில் பார்த்தா பெரிய டிவி மாட்டி வச்சுருப்பாங்க. வீட்டுக்குள்ளே வந்த உடனே செல்ஃபோன் ஒன்று இல்லைன்னா டிவி, இந்த ரெண்டில் தான் கரெக்டாக வீட்டுக்குள்ளே ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கும். ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அந்த வீட்டில் பார்த்தா ஏதாவது ஒரு காரியத்தில் அடிமையாக இருப்பாங்க. பொய்யான மாயை பின்பற்றுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபை இழந்து போயிட்டுருக்கிறாங்க.
ஞானஸ்தானம் எடுத்ததுக்கு அப்புறம் சர்ச்சைக்கு போக ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த வீட்டுக்குள்ள என்ன நடக்கு அப்படின்னா, தேவன் தருகிற கிருபையை வந்து இழந்து போயிட்டு இருக்காங்க. எப்படி இழந்து போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்ததில்ல, அது கேமா இருக்கலாம், தேவையில்லாத கேம் நிறைய இருக்கு, செல்போனு, தேவையில்லாத வெப்சைட்டு. ஒரு வீட்டில் ஒரு ஜெபக்குறி போகிறது என்னன்னு சொல்லி கேட்கும்போது, என் கணவர் நான் இருக்கும்போது ஃபோன் பேச மாட்டுக்காரு, நான் தள்ளி போனோடனே ஃபோன் பேசுகிறாரு, வேற வேற வெப்சைட் யூஸ் பண்ணுறாரு. ஆனால் நான் பக்கத்தில் வந்தால் என்கிட்ட கெட்ட வார்த்தை பேசுகிறாரு, சண்டை போடுறாரு, அடிக்கிறாரு, நான் தற்கொலை பண்ணி செத்து போயிருன்னு சொல்கிறாரு. மனைவியை பார்த்தா வீட்டுக்குள்ளே பார்த்தா ஒரே சண்டை தான். அப்போ என்ன நடக்கு அப்படின்னா, ஏதோ ஒரு காரியத்திலே மாம்ச கிரியில அடிமேல இருக்கிறாங்க. இன்னைக்கு செய்தி என்ன அப்படின்னா, ஒரு வீட்டுல தேவனுடைய கோபம் ஏன் வருது? விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம். சில வீட்டுல அசுத்தமா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. பரிசுத்தமா வாழ சொல்லி வேதம் நம்மளை அழைக்கிறது. நம்முடைய தேவன் பரிசுத்தர், நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தமாய் நடங்கன்னு சொல்லியிருக்காரு. பரிசுத்தமா நடக்குது பதிலா அசுத்தமா நடக்கும்போது அந்த இடத்துல சத்துரு உள்ள வந்துருவான். ஒரு வீட்டுக்குள்ள சத்துரு எப்படிலாம் வாரான்னு சொல்லி பார்த்ததுல, கர்த்தரை விட்டு தள்ளி போகும்போதே சத்துரு உள்ள வந்துருவான். விரோதங்கள், கணவன் மனைவிக்குள்ள ஒரு விரோதம் இருக்கு. எப்படி பிரதர் சொல்றீங்க அப்படின்னா, ஒரு வீட்டுக்குள்ள குடும்பத்துக்குள்ள பத்து வருஷம் இருபது வருஷம் ஆயிட்டுங்கிறாங்க. ஆனா வீட்டுக்குள்ள பார்த்தா எப்ப பார்த்தாலும் சண்டை, புரிஞ்சு கொள்ள முடியல, ஐக்கியம் இல்லை, சமாதானம் இல்லை, வீட்டுக்குள்ள ஒரே சண்டை தான், அடிக்கிறாங்க, பல பிரச்சனை உள்ள வருது. அப்போ ஒரு வீட்டில் என்ன நடக்கும் அப்படின்னா, ஏதோ ஒரு காரியத்தில் விரோதம் வச்சுட்டு தான் அடிச்சிட்டு இருப்பாங்க, இல்லை கெட்ட வார்த்தை பேசிட்டு இருப்பாங்க, இல்லை சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. விரோதம், என் மனைவி அப்படி சொல்லிட்டா, என் புருஷன் அப்படி சொல்லிட்டான்னு சொல்லி ஒரு விரோதம், இல்லை என் மாமியார் அப்படி சொல்லிட்டாங்க, விரோதம். அந்த விரோதம் உள்ள வந்த உடனே அவங்களால ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது. அடுத்தாப்புல விக்கிரக ஆராதனை. சில வீட்டில் பார்த்தா விக்கிரக ஆராதனை வச்சிருப்பாங்க. அவங்க போகிற இடம் ஃபுல்லாக விக்கிரகாராதனை சம்மந்தப்பட்டதாகவே இருக்கும். அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பு, அவங்களுடைய பழக்கம், அவங்களுடைய ஐக்கியம் எல்லாமே விக்கிரகாராதனைக்குள்ள அந்த நபர்களோடையே உள்ள ஐக்கியத்தில் இருப்பாங்க. அதன் மூலியமாக வரக்கூடிய சில பிரச்சனைகளும் உண்டு. அப்போ ஒரு மனுஷன் யாரு கூட கான்டாக்டில் இருக்கான், யாரு கூட பழகிட்டு இருக்கானோ அந்த ஆவி தான் அவங்க கூட இருக்கும். இப்போ நானே இருக்கேன், தேவையில்லாத இடத்துல போய் நிற்கும்போது தேவையில்லாத பிரச்சனைகள் ஆட்டோமேட்டிக்காக உள்ள வந்துடும். அப்போ ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரணும் அப்படின்னா நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம் அது நம்ம தான் யோசித்து பார்க்கணும். ஹல்லேலூயா. பில்லி சூனியம், பகைகள், விரோதங்கள், வைராக்கியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள். சில குடும்பத்துல பகையா இருப்பாங்க.
வீட்டுக்குள்ளே கணவன் மனைவி தான் இருப்பாங்க, மற்ற டாப்பிக்லாம் நம்ம போக வேண்டாம். ஆனால் ஒரு பகை இருக்கும். அது திருமணம் முடிகிற காரியமாக இருக்கலாம், இல்லை நகை காரியமாக இருக்கலாம், இல்லை கல்யாணம் முடிஞ்சு ரொக்கம் வாங்கியிருப்பாங்க, பணம் வாங்கியிருப்பாங்க, கொடுக்குதல் வாங்குதல் ஏதாவது ஒன்று இருக்கும், இல்லை அம்மா அப்பா ஏதாவது தராமல் இருப்பாங்க, இல்லை மாமியார் ஏதாவது தராமல் இருப்பாங்க, எங்கேயோ ஏதோ ஒன்று நடந்துகிட்ருக்கும். பகை. அவங்க நான் கேட்டேன் பணம் தரல, அவங்க நான் கேட்டேன் இது தரல அப்படின்னு சொன்னா அவங்க மேலே ஒரு பகை வந்துடும், ஒரு வைராக்கியம் வந்துடும், ஒரு விரோதம் வந்துடும், ஒரு கோபம் வந்துடும், ஒரு சண்டை, ஒரு பிரிவினை, ஒரு மார்க்க பேதம். இதெல்லாம் எங்கே நடக்கு அப்படின்னா அவங்க இருதயத்துக்குள்ளே தான் இதெல்லாம் இருக்குது. இப்போ இந்த சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா இருதயத்துக்குள்ளே போட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆமாம், என்னை அவள் அப்படி பேசிட்டா, அவங்க அப்படி பேசிட்டாங்க, என்னைய புரிந்து கொள்ளலை, என்னைய வந்து அவங்க வந்து அன்பாக நடத்தலை, என் மேலே கோவப்பட்டாங்க, என்னைய வந்து எரிஞ்சு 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 விழுறாங்க, என்னை கெட்ட வார்த்தை போட்டு பேசிட்டான்னு சொல்லி பல பாயிண்ட் உள்ளே வந்துட்டே இருக்கும். அந்த வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா சமாதானம் இருக்காது. அந்த வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா சந்தோஷமா இருக்க மாட்டாங்க. கணவன் மனைவியாக கூட இருப்பாங்க, பிள்ளைகள் இருக்கும், எல்லாரும் இருப்பாங்க. ஆனால் சந்தோஷம் இருக்காது, சமாதானம் இருக்காது. இதை ஏன் இந்த மெத்தடில் சொல்லித்தரேன் அப்படின்னா, இதுதான் நிறைய வீட்டில் நடக்கு. நிறைய வீட்டில் night நேரத்தில் இப்படி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ந night நேரத்தில் சில குடும்பத்தில் உட்காந்து தாய்மார் உட்காந்து அழும்போது பார்த்தா வெளியே யாருக்கும் தெரியாது, புருஷனுக்கெல்லாம் தெரியாது. என் புருஷனை ஏசிட்டான், அடிச்சிட்டான், கெட்டாவது இப்படி பேசிட்டான், அடிச்சிட்டான். நிறைய குடும்பத்தில் இந்த கம்ப்ளைண்ட் வந்துகிட்டே இருக்கும். சில குடும்பத்தில் என்ன கம்ப்ளைண்ட் வரும்னா விக்கிரகாரன்னு இருப்பாங்க. சில குடும்பத்தில் வேசித்தனத்தில் இருப்பாங்க. சில குடும்பத்தில் வெறி, மதுபான வெறியாக இருக்கலாம், இன்னும் மற்ற வெறி, ஏகப்பட்ட வெறி இருக்குது. ஏதோ ஒரு காரியத்தில் அடிமையாக இருப்பாங்க. இதெல்லாம் ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கும்போது சில வீட்டில் பொறாமை. சில வீட்டில் என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, நான் சம்பளம் கம்மியாக வாங்குறேன், நீ சம்பளம் கூட வாங்குற. வீட்டுக்குள்ளே ஒரு கணவன் மனைவிக்குள்ளே இப்படிலாம் பிரச்சனை இருக்குது, பொறாமை. சில வீட்டில் கொலைகள், அன்பு கூறலனாலே கொலை பாதங்கள் என்று எழுதப்பட்டிருக்கு. வெறிகள், களியாட்டுகள், இதெல்லாம் ஒரு வீட்டுக்குள்ளே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இன்னைக்கு செய்தி என்ன அப்படின்னா, நம்ம கர்த்தருடைய பிள்ளைகள் தேவனுக்கு பிரியமானபடி வாழ்கிறோமா நம்ம யோசித்து பார்க்கணும். என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே என்று சொல்கிறார். அப்போ செய்தி என்ன அப்படின்னா, இதை செய்கிற ஃபுல்லாக சத்துரு தான், பிசாசு தான். கணவன் மனைவி பார்த்தா உண்மையாக இருப்பாங்க. ஆனால் ஏன் சண்டை போட்டாங்க அவங்களுக்கும் தெரியாது. ஒரு குடும்பத்தில் ஒரு தாயார் ஜெபிக்க வரும்போது சொன்னாங்க, என் புருஷன் நல்லா இருக்காருன்னே, திடீர்னு சண்டை போட்டிருக்காரு, திடீர்னு தப்பாக பேசியிருக்காரு, திடீர்னு நான் தற்கொலை பண்ணி சாகணும், எனக்கு வாழ பிடிக்கல, எனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, நான் இனிமேல் வாழ பிடிக்கல அப்படின்னு சொல்லி மனைவிட்டு இப்படியே சொல்கிறாரு. அப்போ அந்த வீட்டுக்குள்ளே என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பயம், ஏதோ ஒரு காரியத்தில் பயம். என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே.
அப்போ ஒரு குடும்பத்துல என்ன நடக்கு அப்படின்னா, வீட்டுக்குள்ள போய் பார்த்தா நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை. அடுத்தாப்புல உடனே சொல்றாரு, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் ஒரு வேளை கீழே விழுந்துட்டேன் அப்படின்னா எழுந்திருப்பேன். நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன் என்கிறார். நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமா இருப்பார். ஒருவேளை நான் கர்த்தரை விட்டு தள்ளி போய் நான் இருளான காரியத்துல இருக்கிறேன் அப்படின்னா அந்த நேரத்துல கூட தூக்கி எடுக்க, நான் இருளில் உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமா இருப்பார். ஏன்னா ஆவிக்குரிய பிள்ளைகள் கர்த்தரை சார்ந்து கொள்ளும் போதுதான் விடுதலை. ஆவிக்குரிய பிள்ளைகள் இயேசு கிறிஸ்து ராஜா சொந்த இரட்சகரா ஏற்றுக்கொண்ட பின்பாக தேவனுடைய வழியில நம்ம நடந்தாதான் விடுதலை. நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன் என்று அறிக்கை, அதாவது வாயத்தோறும் சொல்றார், நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி உணர்ந்து தன்னை தாழ்த்துறார். இப்ப இந்த செய்தி நீங்க யாராவது கேட்டுட்டு இருக்கலாம், ஆமா பிரதர், நான் சர்ச்சுக்கு போன பிள்ளை தான், நான் சர்ச்சுக்கு போன பையன்தான், நான் டென்த்து லெவன்த்து டுவெல்த்து எடுக்கும்போது படிக்கும்போதெல்லாம் சர்ச்சில் போய் ஜெபம் பண்ணி தான் நான் நல்லா படித்தேன். காலேஜ் படிக்கும்போது நான் சர்ச்சுக்கு போயிருக்கேன். ஆனால் இப்போ என் வாழ்க்கையில் நான் சர்ச்சுக்கு போகல. ஏன்னா விக்கிரத்தில் போய் எனக்கு திருமணம், அதுக்கப்புறம் என்னோடய வாழ்க்கையில் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ச்சி இல்லை, நான் அந்நிய நோக்கத்தில் போய் பிணைக்கப்பட்டேன், சர்ச்சுக்கு போக மனசு வரமாட்டேங்குது, நிம்மதி இல்லை, கணவன் மனைவிக்குள்ளே ஒரே சண்டை, வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, நான் இனிமேல் யாருக்கா வாழணும் இப்படின்னு கூட ஒருவேளை நீங்கள் இணைந்திருக்கலாம். ஏன்னா இந்த வசனத்தை நீங்கள் வாசிக்கும்போது தியானிக்கும்போது உங்கள் இருதயத்தில் ஆவியானவர் பேசிட்டு இருப்பார். நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன். இப்போ நிறைய குடும்பத்தில் வாலிப பிள்ளைகள் என்ன பண்ணுது அப்படின்னா, வாலிப பிள்ளைகள் வாலிப பையங்க, சில குடும்பத்தில் திருமணம் முடிந்தவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கர்த்தரை விட்டு தள்ளி போய் பாவம் செய்கிறாங்க. கர்த்தரை விட்டு தள்ளி போய் பாவம் செய்யும்போது பிசாசுக்குள்ளே வருவானா வரமாட்டானா? அதுதான் இன்னைக்குள்ள செய்தி என்ன அப்படின்னா, என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே. கர்த்தருடைய பிள்ளைகள் சில நேரத்துல கர்த்தரை விட்டு வழி விலகி போய் பாவத்துல போய் சிக்கி கொள்றாங்க. நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த விசுவாசம் நமக்குள்ள இருக்கா? அதை நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். என்னையும் சேர்த்துதான். நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமா இருப்பார். ஒருவேளை என்னுடைய வாழ்க்கை இருள் போல இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல கூட என்னை இயேசு கிறிஸ்து என்னை தூக்கி எடுப்பார். அந்த நம்பிக்கை வரணும். கர்த்தர் எனக்கு வெளிச்சமா இருப்பார். நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன், அவர் எனக்காக வழக்காடி என் நியாயத்தை விசாரிக்க மட்டும் அவருடைய கோபத்தை சுமப்பேன். அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார், அவருடைய நீதியை பார்ப்பேன். என் இயேசு கிறிஸ்து ராஜா என் கூட இருக்கிறதுனால என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார். அந்த நம்பிக்கை, அவருடைய நீதியை நான் பார்ப்பேன். என்னை வெளிச்சத்துல கொண்டு வந்துருவாரு. அவர் இப்போ என் மேல கோவப்பட்டுட்டாரு, அவருடைய கோபத்தை வந்து நான் சுமக்கிறேன். ஆனா நான் கர்த்தருக்கு விரோதமா பாவம் பண்ணிட்டேன், என்னை வெளியில கொண்டு வந்துருவாரு, நான் வெளியில வந்துருவேன்.
நான் வெளியில வந்துடுவேன், அவருடைய நீதியை நான் பார்ப்பேன், அவர் என்னை வெளிச்சத்துல கொண்டு வருவார். அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கை உங்களுக்குள்ள இருக்கும்போது night நேரத்தில் நீங்கள் என்னெல்லாம் யோசித்தீங்களோ அந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வந்துடும். இல்லை பிரதர், நாங்கள் எவ்வளோ யோசித்தாலும் எங்கள் இதயத்துக்குள்ளே நாங்கள் பல காரியத்தை யோசிக்கிறோம் அப்படின்னு ஒருவேளை யோசித்தால் இன்னைக்கு உள்ள செய்தி உங்களுக்கு தான். கர்த்தர் உங்களை வெளியில கொண்டு வருவார். அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார். அந்த வசனத்தையே நீங்கள் கொஞ்சம் தியானிங்க. அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார். வெளிச்சத்தில் கொண்டு வருவார்னு என்ன அர்த்தம்? உங்களை மீட்டு எடுப்பார், அவருடைய நீதியை பார்ப்பேன். ஹல்லேலூயா. நம்முடைய குடும்ப பாதுகாப்பு ஜெபிப்போமா? கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பு நிறைந்த பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் கண்ணின் மணியை போல பாதுகாத்த கிருபைக்காக நன்றி. சிறுபிள்ளைகள் முதல் கொண்டு முதியோர் வரை எல்லாரையும் கண்ணின் மணியை போல பாதுகாத்த கிருபைக்காக நன்றி. இரவு நேரத்தில் படுத்து தூங்க போறாங்க, கர்த்தர் கூட இருக்க வேண்டும். உங்க நாம மகிமைப்படட்டும். உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். யாரெல்லாம் எந்த சூழ்நிலை இணைந்திருந்தாங்களோ எல்லா குடும்பத்தோட கர்த்தர் பேசின ஒவ்வொரு வார்த்தைக்கா ஸ்தோத்திரம். அடியனை மறைத்து பரிசுத்தாவியர் வெளிப்பட்டு பேசின கிருபைக்கா ஸ்தோத்திரம். Devan Aruliya Appam Ministry ஜனங்கள் பார்க்கிறதுக்கு எல்லா தேசத்திலையும் கொண்டு போன கிருபைக்கா ஸ்தோத்திரம். எத்தனையோ முதியோர்கள், தாய்மார்கள், சில குடும்பத்துல விதவைகள், சில குடும்பத்திலே அப்பா பலவிதமான சூழ்நிலை, திக்கற்ற பிள்ளை, ஏழை எளிய ஜனங்கள், நெருக்கப்பட்ட சூழ்நிலை, எத்தனையோ குடும்பத்திலே கண்ணீரோடு கஷ்டத்தோடு இணைந்திருக்கிற எத்தனையோ குடும்பங்கள் உண்டு. அவசர தேவைக்காக ஜெபிக்கிற குடும்பம் உண்டு. சில குடும்பத்துல கடனிலே தவிக்கிற குடும்பம் உண்டு. சில குடும்பத்திலே வெளிநாட்டுல இருக்கிறாங்க, அவங்க இருக்கிற இடத்துல பலவிதமான கஷ்டத்தோடு ஜெபிக்கிற குடும்பம் உண்டு. யாரெல்லாம் இணைந்திருக்காங்களோ எல்லா குடும்பத்தையுமே உங்களுடைய கரத்துல அர்ப்பணிக்கிறோம். நாங்க தேவனுக்கு பிரியமானபடி வாழணும்ப்பா. எங்க வாழ்க்கையில எத்தனையோ குறைகள் இருக்கு அப்பா. நீங்க சொன்னது போல எங்களோட வாழ்க்கையில எத்தனையோ குறைகள் இருக்கு. அந்த எல்லா குறைகளெல்லாம் மன்னித்து கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையுமே மறுபடியும் எழுப்புங்க, ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு குடும்பமும் கர்த்தருக்கு பிரியமானபடி வாழ வேண்டும். இரவு நேரத்துல தேவ சமாதானத்தை பெற்றுக்கொள் ராஜா. இணைந்திருக்கிற எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் தங்களை தாழ்த்துறாங்களோ அவங்களுடைய இதயத்துக்குள்ள இருக்கிற எல்லா பாரத்தையெல்லாம் நீக்கி ஆசீர்வதிங்க. night நேரத்துல கருப்பு துணியா ஜெபிக்கிறாங்க, மாசமா இருக்காங்க, டெலிவரி போடுறாங்க. சில குடும்பத்துல திருமண தேவைக்காக ஜெபிக்கிறாங்க. சில குடும்பத்துல அப்பா திருமணம் முடிந்த பின்பாக தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத தொந்தரவுகள், எல்லா சத்துருவின் கிரியில் அழிபடுற ராஜா. ஒவ்வொரு குடும்பத்தையும் பேர் பேராக ஆசீர்வதிங்க. ஹாஸ்பிட்டல் அவசர சிகிச்சையில் இருக்காங்க, ஐசியூவில் இருக்காங்க, இன்குபேட்டர்ல இருக்காங்க, சின்ன பிள்ளை உடம்பு சரியில்லை. சில குடும்பத்துல மார்பில் கட்டி அப்பா, சில குடும்பத்துல ஹார்ட் பேஷண்ட், சுகர் அதிகமாக இருக்குது, ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, கேன்சரில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, கிட்னியில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஸ்ட்ரோக்கில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சில குடும்பத்துல மன அழுத்தம், தலையில் ஆப்ரேஷன், காலில் ஆப்ரேஷன். சில குடும்பத்துல ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. எல்லா குடும்பத்தையுமே உங்களுடைய ஜீவன்களை தாழ்த்த அப்படின்னு ராஜா. யாரெல்லாம் தங்களை தாழ்த்துறாங்களோ எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பரிபூர்ணமாக சுகமாக்கி தர வேண்டும். இரவும் பகலுமா ஜெபிக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன வேதனை இருக்கோ எல்லா வேதனைகளும் நீக்கி கர்த்தர் பூரண சுகம் தாங்க. உங்களுடைய தழும்புகளால் சுகமாக்கி தாங்க ராஜா. உங்க பாதங்களிலே அர்ப்பணித்து கெஞ்சி கேட்கிறோம், கர்த்தர் பொறுப்படுத்துங்க.
சில குடும்பத்தில் night நேரத்தில் டிரைவிங் லைனில் இருக்காங்க, ஹாஸ்பிட்டலில் அப்பா வேலை பார்க்குறாங்க, வாட்ச்மேன் ஜெபிக்கிறாங்க, செக்யூரிட்டி ஜெபிக்கிறாங்க, போலீஸ் ஆஃபீஸ் ஜெபிக்கிறாங்க, ஆர்மியில் ஜெபிக்கிறாங்க, அதிகாரிகள் ஜெபிக்கிறாங்க, தலைவர் ஜெபிக்கிறாங்க. எல்லா குடும்பத்தையும் உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் பொறுப்படுத்துவாங்க. அந்த குடும்பத்துக்கு என்னென்ன பாதுகாப்பு வேணுமோ எல்லா விதமான பாதுகாப்பு தாங்க. அதிகாலையில் உங்களுடைய பாதங்களில் கண் விழிக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத சத்தக்கிரியைகள் எல்லாம் அழிக்கப்படும் ராஜா. சமாதானமாக நித்திரை தாங்க. எங்கள் வீட்டுக்குள்ளே யூத ராஜசிங்கம் இறங்குவாங்க, சமாதானத்தின் தேவன் இறங்குவாங்க, பரிசுத்தமுள்ள தேவன் இறங்குவாங்க. எங்கள் வீட்டுக்குள்ள நீங்கள் வந்தால் மட்டும்தான் விடுதலை, சந்தோஷம், ஆரோக்கியம், சமாதானம் எல்லாம்ப்பா. எங்கள் வீட்டுக்குள்ள நீங்கள் இறங்குவாங்க. ஜெபித்த எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்களுடைய மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றி தாங்க. தேவையில்லாத எண்ணங்களுக்குள்ளே போய் சிக்கிக்கொள்ளக்கூடாது. எல்லா குறைகள், குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து கர்த்தர் ஆசீர்வதிங்க ராஜா. படிக்கிற பிள்ளைகளை உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். எக்ஸாம் எழுதி கொண்டிருக்காங்க வேற வேற நாட்டிலே, அந்த குடும்பத்தை கர்த்தர் சந்திக்க வேண்டும். விசேஷமாக எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க ராஜா. எக்ஸாம் எழுதி முடித்த பிள்ளைகளை உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். யாரெல்லாம் விசேஷமாக அப்பா எலெக்ஷனுக்காக ஜெபித்து இருக்காங்களோ அந்த எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் பொறுப்படுத்துங்க ராஜா. விசேஷமாக மிஷினரிமார்களை உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். பரிசுத்தவான்களை உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இரவு நேரத்தில் ஜெபிக்க எல்லா குடும்பத்தையுமே உங்களுடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம் ராஜா. கடன் பிரச்சனை இல்லை அப்பா, அந்த மாசத்துல கமிட்மெண்ட் அதிகமாக இருக்கு, நிறைய குடும்பத்துல பண தேவைகள் இருக்கு, எவ்வளவு பணம் வந்தாலும் பத்த மாட்டுக்கு. அந்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவனுடைய கையின் கீழ் ஆசீர்வதிங்க. night நேரத்துல தற்கொலை எண்ணங்கள், மரண பயம், கெட்ட சொப்பனம், தேவையில்லாத எண்ணங்கள், அந்த எல்லா செத்த கிரியெல்லாம் இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே இயேசு கிறிஸ்து நாமத்தை சுட்டெரிக்க விடு ராஜா. ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. யாரெல்லாம் தங்களை தாழ்த்துறாங்களோ எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க ராஜா. சில குடும்பத்துல தந்திரமான ஆவிகள், சில குடும்பத்துல வஞ்சிக்கிற ஆவிகள், சில குடும்பத்துல வலு சர்ப்பத்தின் கிரியைகள், அந்த எல்லா செத்த கிரியெல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்தை சுட்டெரிக்க விடு ராஜா. ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும். உம்முடைய ஜீவன்களை அர்ப்பணிக்கும் ராஜா. தேவன் அருளிய அப்பம் மினி சேனலை மறுபடியுமாக என் தேவன் கரம் தொட்டு ஆசீர்வதிக்க வேண்டும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். உம்முடைய ஜீவன்களை தாழ்த்துகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தின் சகல காரியத்திலும் சம்பூர்ணமாக திருப்தியாக கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தராகிய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தருடைய ஐக்கியமும் இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் நம்மளோடு கொடுப்பதாக. ஆமென். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.